பாட்டாளி மக்கள் கட்சி என்பது அது ஒன்றுதான். அது அதன் தலைவர் மருத்துவர் Anbumani Ramadoss அவர்கள் தான். கட்சியவே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடணும், இல்லை திமுக கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும்னு நடைமுறையோடு சில பேர் செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்களா, அதுக்கு தான் இப்போ முழுமையாக தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட தலைவராக மருத்துவர் Anbumani Ramadoss அவர்கள் இருக்கிறார்கள். அவர் தான் உருவாக்குனாரு, அவர் தான் இயக்குறாரு, 40 வருடங்கள் அவர் தான் எங்களை நடத்தி சென்றிருக்கிறாரு. இனியும் ஒரு நிறுவனர் வந்து வழிகாட்டுறதுக்கு நாங்கள் அவர் உடன்படுறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் சில பேர் பேச்சை கேட்டு நடக்கிற போது நம்ம அதை ஒத்துக்க முடியாது. நாங்கள் நிறுவனரை ஒதுக்கவும் இல்லை, விளக்கவும் இல்லை. எங்களுக்கு கட்சியின் நிறுவனர் மேல் மரியாதையும் மதிப்பும் அவருடைய உழைப்பின் மேல் எல்லாமே இருக்கிறது. அவர் இருக்கிறார். அப்போ அவரோட வழிகாட்டுதலுக்கு சொன்னா கேட்கறதுக்கு அந்த பொதுக்குழு ஜனநாயக அடிப்படையில் தான் அதை முடிவெடுக்க முடியும். இதுலேயுமே தனி மனித முடிவுகள் செல்லப்படாது. பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு அங்கீகரிக்கப்பட்ட பொதுக்குழுவாகவும் அதில் எடுக்கப்பட்ட தீர்மானம், அதாவது கட்சியின் தலைவர், செயலாளர், பொருளாளர் இவர்கள் எல்லாம் ஆகஸ்ட் 26 வரைக்கும் இந்த பதவியில் நீடிப்பார்கள் என்ற தீர்மானத்தையும் அங்கீகரித்து தேர்தல் ஆணையம் கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. அந்த கடிதத்தை ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்களா சொல்லிக்கிறீங்க, நீங்களா பொதுக்குழுன்னு சொல்லிக்கிறீங்க, இதுக்கான ஆதாரம் என்னன்னு. அந்த ஆதாரமாக இன்றைக்கு செய்தி தொடர்பாளர் அதை கொடுத்திருக்கிறார். அதை பாட்டாளி சொந்தங்கள் எல்லாம் மகிழ்ச்சியோடு வரவேற்று எல்லா பக்கத்திலும் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது மிகப்பெரிய உற்சாகத்தை தந்திருக்கிறது. மருத்துவர் Anbumani Ramadoss அவரின் கீழ் செயல்படுவதற்கும் அந்த தலைமையின் கீழ் ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கிறது. கொஞ்சம் சந்தேகத்தோட யாரெல்லாம் இது கட்சியா அப்படின்னு யோசித்து எந்த பக்கம் அணி அப்படின்லாம் பேசிட்டு இருந்ததெல்லாம் இனிமே விட்டுட்டு பாட்டாளி மக்கள் கட்சி என்பது அது ஒன்றுதான். அது அதன் தலைவர் மருத்துவர் Anbumani Ramadoss அவர்கள் தான். அந்த தலைமையில் தான் வருகின்ற தேர்தலை பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்கொள்ளும் என்பதனை இந்த தருணத்தில் மகிழ்ச்சியோடு ஊடக நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்கின்றோம். பாட்டாளி சொந்தங்களுக்கு இதுவரையும் இருந்த குழப்பங்களை விட்டுவிட்டு மருத்துவர் Anbumani Ramadoss அவர்களின் தலைமையில் நாம் ஒருங்கிணைந்து களம் காண்போம் என்று அழைப்பையும் இந்த தருணத்தில் விடுக்கிறோம்.
இந்த ஒரு தகவல் மட்டும் உங்க கட்சியை ஒன்று சேர்த்துரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இது கூடுதலான ஒரு தகவல். இதுவரைக்கும் நடைப்பயணம் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. மருத்துவர் Anbumani Ramadoss அவர் போகிற இடமெல்லாம் பெருங்கூட்டமும் மக்களுடைய எழுச்சியாகவும் வரவேற்போடும் இது வந்துட்டு இருக்கிறாங்க. சித்திரை மாநாடு, முழுநிலவு மாநாடே அவருக்கு கீழ் வேலை செய்வதற்கு, பணிபுரிவதற்கு, தலைமை ஏற்பதற்கு எல்லாரும் தயாராக இருப்பார்கள். மிகப்பெரிய நிரூபணம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடியே குழப்பம் ஆரம்பிச்சிச்சு. அது சித்திரை முழு நில மாநாடு மிகப்பெரிய நிரூபணமாக அமைந்தது. ஏன்னா அதை தலைமையேற்று நடத்துவது மருத்துவர் Anbumani Ramadoss அவர்கள். அடுத்தடுத்து தொடர்ச்சியாக இதுவரைக்கும் எந்த குழப்பத்தையும் பற்றி கவலைப்படாமல் மக்கள் பணியை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறார். அதுக்கு மக்களும் உடன்பட்டு கூட வந்து நிற்கிறாங்கிறது தான் மிகப்பெரிய சாட்சி. எப்பயுமே உணர்வு ரீதி மட்டும் பத்தாது, ஒரு ஆதாரபூர்வமாக சாட்சிபூர்வமாக வேண்டும் என்று எல்லாம் கேட்டனால அதையும் முறைப்படி செய்து கொடுத்திருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி ஜனநாயக ரீதியில் மருத்துவர் Anbumani Ramadoss அவர்கள் தலைமையின் கீழ் சட்டப்படி ஜனநாயக ரீதிப்படி என்னெல்லாம் செய்யணுமோ அதை சரியாக செய்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் இதோட உங்களுக்கு சொல்ல வர தகவல்.
இப்ப ஏற்கனவே Ramadoss ஐயா கீழே இருக்கிற ஒரு பிரிவினர் வந்து இருக்காங்க. அவங்க நாங்க தான் பாமக அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க தமிழகம் முழுவதும் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. உதாரணத்துக்கு சிவகாசி, விருதுநகர் மாவட்டத்திலையும் இருக்காங்க. அவங்க பாமகன்னு சொல்லி நிகழ்ச்சி நடத்துறதுக்கு நீங்க அனுமதிப்பீங்களா? இல்ல அவங்க உங்க கூட தான் வந்து சேர்ந்துக்கணுமா?
அவங்க வந்து இன்னைக்கு செய்தி தொடர்பாளர் பாலு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், மருத்துவர் Anbumani Ramadoss அவர்களின் தலைவர் என்று ஏற்றுக்கொண்டவர் மட்டும்தான் கொடியை பயன்படுத்த முடியும் என்று அறிவித்திருக்கிறார். இது மிக முக்கியமான தகவல். என்னை பொறுத்த வரைக்கும் ஐயா பேரை சொல்லி நீங்க நடத்தினாலும் அதுவும் மருத்துவர் Anbumani Ramadoss தலைமையில் கீழே நடக்கிறதா தான் செய்தியாகும், பதிவாகும். பாமக என்பது தலைவராக கொண்டிருக்கிற மருத்துவர் Anbumani Ramadoss தலைவர் இயங்குவது தான், நீங்க யார் நடத்தினாலும். ஆனா இதுல ரொம்ப குறிப்பா வந்து இந்த கட்சியை பிளவுபடுத்த வேண்டும், இதில் Anbumani தலைவராக இருக்கக்கூடாது என்ற முஸ்திபுகளோடு சில பேர் செயல்படுறாங்கல்ல, அவங்ககிட்ட இருந்து காப்பாற்ற செயல்பாடு தான் இப்போ நகர்ந்து வந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மருத்துவர் Anbumani Ramadoss வேண்டாம் என்பது கூட கிடையாது. கட்சியவே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடணும், இல்லை திமுக கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும்னு நடைமுறையோடு சில பேர் செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்களா, அதுக்கு தான் இப்போ முழுமையா பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அவர்கள் மிகப்பெரிய விஷயத்தை கையில் எடுத்து எல்லாத்தையும் ஜனநாயக ரீதியாக சட்ட ரீதியாக அதை செயல்படுத்தி முடித்திருக்கிறார்.
அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆயத்த பணி நடைபெறுமா?
அதுக்காக
அதாவது கட்சியை பிளவுபடுத்த நினைச்சவங்க, திமுக கூட கொண்டு சேர்க்கணும்னு நினைச்சவங்க,
இது தலைவர் அவர் தான் முடிவெடுக்கணும், அவங்க தான் பதில் சொல்லுவாங்க.
அந்த நிறுவனம்.
அவங்களெல்லாம் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
எல்லாருக்குமே இப்போ சாமானியனுக்கு இன்னைக்கு அடையாளம் தெரிஞ்சிருக்கு. இந்த 4 மாசங்கள்ல ஏப்ரல்ல இருந்து முதல்ல கூட யாரும் சந்தேகப்பட்டாங்க, இப்போ எல்லாருமே உறுதிப்படுத்திட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். யாரும் அவங்கள அணுகாம இப்போ விலகி போய்கிட்டே இருக்கிறாங்க. அதுல ஒரு சிலர் தான் அவர்களால் ஆதாயம் அடைந்தவங்களும் அவங்க பின்னாடி நிற்கிறாங்களே ஒழிய, அது இன்னும் கொஞ்சம் நாள்ல நீ அது தொடர்ச்சி ஆதாயம் கிடைக்காதுன்னா அதுவும் கலண்டு போயிடும், அவ்வளோதான். அதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியாக தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட தலைவராக மருத்துவர் Anbumani Ramadoss அவர்கள் இருக்கிறார்கள்.
பொதுச் செயலாளர், பொருளாளராக ஆகஸ்ட் 26 வரைக்கும் இந்த பொறுப்பில் நீடிக்கிறோம் என்கிறத மிக முக்கியமான தகவல். அந்த தகவலை வந்து நாங்கள்
இது வந்து பொய் அப்படின்னு சொல்லி Ramadoss தரப்பு அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அருண் சொல்லியிருக்காரு.
சரி, அவர் தான் கேட்டார், இது சட்ட ரீதியாக தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சாங்கிறதுக்கு ஆவணம் கொடுங்கன்னு கேட்டார்.
அவங்க ஆதரவாளர்.
பொய்ன்னா அவர் நிரூபிக்கட்டும், நான் எப்படி நிரூபிக்கிறது?
ஆகஸ்ட் 26 வரைக்கும் இருக்குதுன்னா 2026 ஆகஸ்ட் 26 வரைக்குமா?
ஆமாம், 2026 ஆகஸ்ட்.
2026.
ஏன்னா வழக்கமாக வந்து ஏப்ரலில் வந்து பதவிக்காலம் முடியும், ஒரு வருடம் அப்படிங்கிறது. ஆனால் அந்த நேரம் வந்தால் தேர்தல் வரும், அதில் குழப்பங்கள் வரும். தேர்தல் முடிஞ்ச பிறகு பதவிக்காலம் மாறும், அதுக்கான தேர்தல் நடக்கும், உட்கட்சி தேர்தல் நடக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் பொதுக்குழுவில் இதுக்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு.
நிறுவனராக அவரே நீடிக்கிறார்.
நிறுவனரை நீங்க அது நீடிக்கல, அது மாற்றவே முடியாது. அவர் தான் உருவாக்குனாரு, அவர் தான் இயக்குறாரு, 40 வருடங்கள் அவர் தான் எங்களை நடத்தி சென்றிருக்கிறாரு. இனியும் ஒரு நிறுவனர் வந்து வழிகாட்டுறதுக்கு நாங்கள் அவர் உடன்படுறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் சில பேர் பேச்சை கேட்டு நடக்கிற போது நம்ம அதை ஒத்துக்க முடியாது. நீங்கள் சாதாரணமாக சொன்னும்போது நீங்கள் ஒரு மீடியாவை கூப்பிட்டு இவர் செயல் தலைவர்னு அறிவிக்க முடியாது. நீங்கள் ஒரு மீடியா வழியாக ஒரு தலைவரை மாற்ற முடியாது. அதுக்கான ஜனநாயக முறைப்படி வேணும். அதனால தான் நாங்கள் எல்லாரும் கொந்தளிச்சதை ஒழிய வேற எதுவும் காரணங்கள் இல்லை. இல்லை அதுவும் ஜனநாயகப்படி ஐயா வழிநடத்தி அதை செய்திருந்தாருன்னா கூட எல்லாரும் கருத்து சொல்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். அது இல்லாமல் போனதான் பிரச்சனை. இன்னைக்கு பொதுக்குழுவில் எல்லாரும் தங்களுடைய கருத்தை வெளிப்படுத்தினாங்க. அது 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 அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறார்.
2026 ஆகஸ்ட் 26லையும் இதே நிலைமை. அதுக்கப்புறம் நீடிச்சா Ramadoss ஏ உங்கள் கட்சியிலேருந்து நீக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா?
அவர் நிறுவனருங்க, நாங்கள் அவரை நீக்கிறதுக்கான முடிவை எடுக்க மாட்டோம். எனக்கு அது அப்படியான அபிப்பிராயங்கள் கண்டிப்பாக கட்சியில் கிடையாது. கட்சியின் நிறுவனர், அதை வந்து நீங்கள் எந்த காலத்தில் கொண்டு எந்த சட்டங்களும் கொண்டு எதுவுமே அடிக்க முடியாதுங்க. அவர் தான் உருவாக்குனார், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் உருவாக்கி அது ஒரு இயக்கமான பிறகு அது வந்து மக்கள் கையில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவர் மட்டும் நடத்தலை, பல பேர் சேர்ந்து, பல பேர் தியாகங்கள், பல பேர் உழைப்பு, பல பேருடைய வழிநடத்தல்கள், இதெல்லாம் சேர்ந்து தான் இயக்கம் நடந்திருக்கு. அப்படிங்கும்போது இனி தனி மனிதன் முடிவெடுக்க முடியாது. நான் உருவாக்குனேன், நான் தான் செய்தேன்னு சொல்ல முடியாது. அதனால சட்டம், தேர்தல் ஆணையம் சட்ட ரீதியாக ஜனநாயக அடிப்படையில் என்ன சொல்கிறதோ அதைத்தான் நாம் கடைபிடிக்கிறதா பாய்.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு Ramadoss செய்தியாளர் சந்திப்பில் 2026 தேர்தலுக்கு என்னுடைய தலைமையில தான் கூட்டணி முடிவாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க? இன்னைக்கு ஒரு அறிவிப்பு நீங்க
இந்த அறிவிப்பு வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கு. ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் வந்து யார் கொடுக்க முடியும்? தலைவர் தான் கொடுக்க முடியும். அவங்களா அறிவிச்சுக்கிட்ட ஐயா வந்து அதில் கொடுக்க முடியாது. அவர் நிறுவனர் மட்டும்தான், அவர் தலைவர் அல்ல. அப்போ அது கொடுக்க முடியாதுங்கிற போது கூட்டணியை அவர் பேச முடியாது.
இதுக்கு முன்னாடி கோகாமணி தானே கொடுத்துருப்பாரு அந்த தலைவராக, அவர் தலைவராக இருக்கும்போது இந்த ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் எல்லாம்.
கோகாமணி அவர் தான் கொடுத்தாரு,
அப்போ வந்து அப்பா ஐயா எதுவும் கொடுக்கல.
ஐயாலாம் கொடுக்கல. அப்ப ஐயா கொடுக்கல, கோகாமணி அவர் தான் A form B form sign பண்ணுவாரு.
அப்ப யார்
நியமன கடிதங்களுக்கே அவர் தான் சைன் பண்ணிட்டு இருந்தார். ஆனா மருத்துவர் Anbumani Ramadoss அவர்கள் வந்த பிறகு ஐயா சைன் பண்ண ஆரம்பிச்சாங்க. தலைவருக்கு அதுக்கான சைன் பண்றதுக்கான இதே கொடுக்கல. அது அந்த அந்த சிக்கல்கள் தான் தொடர்ந்து நகர்ந்து போச்சு.
இப்போ இந்த கூட்டணியை பற்றி அப்போ Anbumani தான் முடிவெடுப்பாரா?
கூட்டணி குறித்து
அவர் தான் முடிவெடுப்பார், தலைவர் அவர்கள் தான் முடிவெடுப்பார்.
ம்.
ஆனா நீங்க அதுலயும் கவனிச்சுக்கணும், தலைவர் மட்டுமல்ல பொதுக்குழு சேர்ந்து முடிவெடுக்கணும் அப்படிங்கிறதா.
ம்.
தலைவர் தலைமையிலான பொதுக்குழு அதை முடிவெடுக்கலாம்.
அதில் வந்து அன்பு Ramadoss வந்து உள்ள வரமாட்டாருன்றீங்களா? நிறுவனர் வந்து அதில் தலையிட முடியாதா?
இந்த ஒரு வழிகாட்டுதல்களை சொல்லலாம். அது உடன்பாடா இருக்க, பொதுக்குழுக்கு உடன்பாடா இருக்கிற பட்சத்துல அது கேட்டுக்கொள்ளும். எல்லாமே ஜனநாயக அடிப்படையில தான்.
அவர் சொல்ற
நாங்க நிறுவனரை ஒதுக்கவும் இல்லை, விளக்கவும் இல்லை. எங்களுக்கு கட்சியின் நிறுவனர் மேல் மரியாதையும் மதிப்பும் அவருடைய உழைப்பின் மேல் எல்லாமே இருக்கிறது. அவர் இருக்கிறார். அப்போ அவரோட வழிகாட்டுதலுக்கு சொன்னா கேட்கறதுக்கு அந்த பொதுக்குழு ஜனநாயக அடிப்படையில தான் அதை முடிவெடுக்க முடியும். இதுலேயுமே தனி மனித முடிவுகள் செல்லப்படாது. நிறுவனர்
ரப்பர் ஸ்டாம்பா செயல்படுவார்.
அதுதான் சொன்னேன், நீங்க வந்து தனி மனித முடிவுகள் செயல்படாது. அப்ப நீங்க வந்து ThilagaBama அப்ப நீங்க கட்சி யார் சொல்றாங்களோ அவங்க சொன்னது தான் கேட்குறீங்களான்னு கேட்பீங்களா? அப்படி இல்லை. இங்க தனி மனித முடிவுகள் செயல்படாது. நீங்க உங்க கருத்தை சொல்லலாம், எல்லோரும் சேர்ந்து ஒத்துக்கொள்கிற போது அது இயக்கத்தோட முடிவா மாறும்.
Anbumani யை நீக்கினார் அவர். அதே நடவடிக்கை கேட்ட மாதிரி 2026 தொடருமா?
அப்படி அது இனிமே அவர் நீக்க முடியாது. தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இயக்கமாக மருத்துவர் Anbumani அவர்கள் தலைமையில் இருக்கிற கட்சி தான் இருக்கிறது என்பது போல தலைவர் தான் நீக்கிறதையும் இது பண்றதையும். இதுவரைக்கும் மருத்துவர் Anbumani Ramadoss அவர்கள் யாரையுமே ஐயா கிட்ட போய் சேர்ந்தாங்கிறதுக்காக அவர் நீக்கவே இல்லை. ஐயா வேணும்னு நினைச்சவங்களும் மரியாதையோட தான் நடத்திட்டு இருக்கிறாரு. ஆனா உள்ள நடக்கிற இது புரியலைன்னா அதுக்காக நம்ம அவங்கள குற்றம் சொல்றதுக்கு பிரயோஜனம் இல்லை. ஐயா வேணும்னு நினைச்சவங்களும் அவர் மரியாதையோட தான் நடத்தியிருக்காரு, நீக்கவே இல்லை. கட்சிக்கு விரோதமா யார் செயல்பட்டாங்களோ அவங்க மட்டும் தான் நீக்கிறாரு. அதுல எம்எல்ஏ அருளும் கரூர் பாஸ்கரனும் முக்கியமான நபர்கள் தூக்கி இருக்கிறாங்க.
சரி.